ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்திலிருந்து மீண்ட எமது மக்களுக்கு மக்களை பேராறுதல் அடைய செய்த உணர்வுகளை புரிந்து கொண்டு எமது துயரில் பங்கேற்று ஆறுதல் சொன்ன கனடிய அத்தோடு தமிழின படுகொலையை மேற்கொண்ட மேற்கொண்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர். முள்ளிவாய்க்கால் தமிழ் இன படுகொலை என்னும் பேரவலத்தை.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் தன்னுடைய உரையாற்றியிருந்தார். அதில் முள்ளிவாய்க்காலில் நடந்த அவலங்களையும் அதற்கான நீதியையும் அவர் கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் காதர் மஸ்தான் அவர்களும் இதில் உரையாற்றியிருந்தார் பாராளுமன்றத்தில். அது தொடர்பான காணொலியாக தான் இது இருக்க போது வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
තුරෛරාසා රවිකරන් ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි හතරක කාලයක් ඔබතුමාට.
வணக்கம் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீதி அமைச்சனுடைய விவாதம் தமிழ் மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். இம்முறை முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உறவுகளை நினைவு கூர்ந்தார்கள். முள்ளிவாய்க்கால் தமிழ் இன படுகொலை இடம்பெற்று ஒன்றரை தசாப்த காலம் கடந்து இருக்கின்றது. பதினாறு வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. இத்தகைய சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை என்னும் பேரவலத்தை நெருப்பாற்றை கடந்து எஞ்சிய உறவுகள் இறுதிப் போரின் வடுக்கள வடுக்களோ வடுக்களோடும் போரின் கொடுமையான நினைவுகளை சுமந்தும் இறுதிப் போரின் சாட்சியாக தமிழ் இனப்படுகொலையின் ஆதாரங்களாக எமது மண்ணில் வாழ்ந்து வருகின்றனர். தமக்கு மேற்கொள்ளப்பட்ட அநீதிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று தமிழின படுகொலையை மேற்கொண்டவர்களுக்கும் துணை நின்றவர்களுக்கும் உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதே எமது உறவுகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இருப்பினும் தமிழின படுகொலை இடம்பெற்று ஒன்றரை தசாப்த காலங்கள் கடந்துவிட்ட போதிலும் எமது மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. எமது மக்களுக்கு அநீதி இழைத்தவர்கள் மற்றும் அநீதி இழைப்பதற்கு துணை நின்றவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் வருடந்தோறும் மே பதினெட்டு அன்று எமது உறவுகள் தமிழின படுகொலையை நினைவு கூறுகின்றனர். இதன் மூலம் தமிழின படுகொலைக்கான நீதியை கோருகின்றனர். அத்தோடு தமிழின படுகொலையை மேற்கொண்ட மேற்கொண்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர். இவ்வாறாக கடந்த பதினாறு ஆண்டுகளாக எம் உறவுகள் நீதியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றனர். இத்தகைய சூழலில்தான் கனடாவின் பிரம்டன் நகரத்தில் சிங் கவுசி பூங்காவில் தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையிலான தமிழ் இன அழிப்பு நினைவு தூபி கடந்த பத்தாம் தேதி பிரம்டன் நகரத்தின் மேஜர் பேட்ரிக் பிரவுன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பதினாறு ஆண்டுகளாக தமிழின படுகொலைக்கான நீதியை கோரிக்கொண்டு காத்து கொண்டிருக்கும் எமது பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு கனடாவின் இச்செயல்பாடு புதிய தெம்பை தருவதாக அமைந்துள்ளது. நீதி கிடைக்குமா என்று ஏங்கியிருக்கும் எமது உறவுகளுக்கு ஒரு நம்பிக்கையை தருவதாக உள்ளது. இந்நிலையில் தமிழ் இனப்படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலுக்கு கனடிய பிரதமர் மார்க் கார்னி இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழ் சமூகத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டு எமது துயரில் பங்கேற்று ஆறுதல் சொன்ன கனடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்களுக்கு பலி சுமந்த மக்களின் பிரதிநிதியாக இவ்வுயரிய சபையிலே தலை சாய்த்துக் கொள்கின்றேன்.
තව විනාඩියයි තියෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි. තව විනාඩියක කාලයයි.
மேலும் தமிழின படுகொலைக்கு காரணமானவர்களை பொறுப்பேற்க செய்வதிலும் உண்மை நீதி கிடைப்பதற்கும் சர்வதேச அளவிலான முயற்சிகள் மற்றும் நடவடிக்கைகளுக்கு கனடா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்திலிருந்து மீண்ட எமது மக்களுக்கு மக்களை பேராறுதல் அடைய செய்திருக்கின்றது. கனடாவின் ஆதரவு கரங்களை இறுக பற்றிக் கொள்கின்றோம். எமது மக்களுக்கான நீதியை பெற்றுத்தாருங்கள் என இவ்வுயரிய சபையிலிருந்து கனடிய பிரதமர் மார்க் கார்னியிடம் எம் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றேன். அந்த வகையில் பேரவலத்தில் இருந்து மீண்டு தமிழின அழிப்பின் சாட்சியமாக ஆதாரமாக பலி சுமந்த மண்ணில் இருந்து கொண்டு தமிழின அழிப்புக்கு நீதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மக்களின் பிரதிநிதியாக கனடாவின் இச்செயல்பாட்டை வரவேற்கின்றேன். கனடாவுக்கும் பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் எமது உறவுகளின் சார்பில் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
ස්තුතියි ඔබතුමන්ට.
Honorable Kader Mastan, Kader Mastan, you have ten minutes.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த குற்றவியல் நடவடிக்கைகளுக்கான சட்டக்கோவை திருத்தம் சட்டம் மூலம், அதே போல் நீக்குதல் பல நீ ச சட்டமூலங்கள் சம்பந்தமாக இன்று நேரம் ஒதுக்கி தந்தமைக்கு நன்றிகளை கூறி கூறிக்கொண்டவனாக, உண்மையிலேயே எமது நாட்டை பொறுத்தளவுக்கு நீதித்துறை உடைய செயல்பாடுகளில் முன்னேற்றம் வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திருத்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் சொன்னால் அக்யூஸ்ட், அதாவது தற்பொழுது பாதுகாப்பு தண்டை இப்பொழுது இருக்கின்ற இந்த அதாவது நீதிமன்றங்களிலேயே ஏற்படுகின்ற மரணங்கள், அதாவது துப்பாக்கி சூடுகள், அப்போ அவ்வாறான வகையில் தடுக்கிறதுக்கு இது அந்த அவர்களுடைய பாதுகாப்புக்கு இது பிரதானமாக அமையும். அதாவது குறிப்பாக நாங்கள் சொல்கிறோம்டா, அவர்கள் இருக்கிற இடத்துல இருந்து டிஜிட்டல் முறையில் நீதிமன்றத்துடன் தொடர்பை ஏற்படுத்தி அவர்கள் நீதிமன்றம் வராமலே அந்த வழக்குகளை விசாரிக்கக்கூடிய விதத்தில் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. உண்மையிலே அது ஒரு நல்ல விடயம், பாராட்டக்கூடிய ஒரு விடயம் என்ற அடிப்படைகளில் எதிர்காலங்களில் பல நாட்களின் அந்த அதுபோல் பாரிய செலவினங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும் கொண்டு வர்ற செலவினங்கள், பஸ் பாதுகாப்பு உண்டு பார்க்கையில் பாரிய ஒரு செலவினமும் இதில் குறைக்கப்படும் என்பதென்ன எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையில் உண்மையிலே இந்த இதை கொண்டு வர்ற விடயம் பாராட்டக்கூடிய விடயம். அதே போல தான் நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளும் முக்கியமாக ஒரு மக்கள் மக்கள் சார்ந்ததாக மக்கள் பலர் விரும்புகின்றார்கள். பலர் அதை அந்த அமைப்புகள் இருக்கையில் அதுக்கு ஏற்ற மாதிரி நீதி இப்போ துறைகள், இப்போ உதாரணம் நான் இதை என்ன குறிக்கிட வர்றேன் என்றால், இலவங்குளம் புத்தளத்திலிருந்து இலவங்குளம் கூடாக மறிச்சு கட்டி கூடாக செல்கின்ற அந்த பாதை தற்பொழுது மூடப்படு பட்டிருக்கின்றது நீதிமன்றத்தால். நாங்கள் நீதித்துறையை உரிய நீதியை நாங்கள் உண்மையிலே நாங்கள் அவர்களுடையதை ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் நீதி சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நான் நினைக்கின்றேன், கௌரவ சபாநாயகர் அவர்களே, எந்த விதமான குறுக்கீடுகளும் இல்லாமல் இது இந்த வழக்கு நடைபெற்றிருந்தாலும் கடந்த காலங்களில் வந்து அந்த பாதை துறப்பது சம்பந்தமாக பல சுற்றுவட்ட பேச்சுக்கள் கடைசியாக நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இருக்கையில் அவர்களுடன் இது சம்பந்தமாக கதைத்தோம். அட்டர்னி ஜெனரலிருந்து வந்திருந்தார்கள். அப்பொழுதே அவர்கள் கையாண்ட விதம் அதில் ஒரு பிழையான ஒரு விதம். என்ன நாங்கள் சொல்ல வர்றோம் என்றால், அந்த அந்த வழக்கில் ஒரு ஓர்டர் ஒன்று போடப்பட்டிருந்துச்சு, வந்து அந்த பாதை இருக்கிற மாதிரி பாவிக்கலாம், அதை வந்து காபட் போட்டு அதை நவீனப்படுத்த இயலாது, தவிர மற்றபடி அதை பாவிக்கலாம் என்று தான் நீதிமன்றம் அந்த நேரம் கட்டளை இட்டிருக்கையில் அட்டர்னி ஜெனரல் வந்து இந்த ஆர்டிஏக்கும் ஏனைய ஏனைய திணைக்களங்களுக்கும் ஒரு பிழையான ஒரு கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அந்த அதுதான் இப்போ எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. அதுதான் என்ன இந்த வழக்கை விரைவாக முடித்து கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மன்னார் வந்திருந்த பொழுதும் சரி, பிரதமர் அவர்கள் வந்திருந்த பொழுதும் சரி, இந்த பாதை திறப்பு சம்பந்தமாக மக்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு சாதகமான வார்த்தைகளை தான் கூறியிருந்தார்கள். ஆனென்றால் திடீர்னு கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் இது சம்பந்தமாக ஏதோ ஒரு வகையில் சாதகமாக வர்றதுக்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்காக பல அதாவது அட்டர்னி ஜெனரல் அவர்களுடனான அந்த திணைக்களத்துடன் ப பல பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த அப்படி இங்கே ஜனாதிபதி அவர்கள் கூறிக்கொண்டு வர கூறி வரும் வந்த பொழுது பல பத்திரிகைகளில் இன சாதாரணமாக அந்த சிறுபான்மை சமூகத்துடைய நிலைமைகளை சிந்திக்காமல் பல கருத்துக்கள் கூறப்பட்டிருந்துச்சு. அப்ப நாங்கள் இந்த இடத்துல இப்ப இந்த நீதிமன்றங்கள் அதாவது அவர்களுடைய செயல்பாட்டில் முன்னேற்றம் வரணும்னு இந்த தர் திருத்த சட்டம் மூலம் எவ்வாறு பிரயோசனப்படுதோ அந்த அடிப்படைகளில் அந்த நீதிமன்றங்கள் அதே மாதிரி சட்டத்துறை அட்டர்னி ஜெனரல் அவர்கள்லாம் இது சம்பந்தமாக ஒரு பாரிய இன்று இந்த நாட்டில் பொருளாதாரம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குது. சாதாரண கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் குறைவு மன்னாருக்கு போகிறது என்றால் இந்த வீதியில். அதே மாதிரி அப்படி யாழ்ப்பாணம் சென்றாலும் அதே மாதிரி தான். மற்றது ஒரு சுற்று ஒரு ஒரு டூரிஸ்ட் டூரிஸ்ட் ஏரியா அது. அப்போ அந்த நிலைமைகளை உண்மையிலேயே அந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பு எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு வேதனை அளிக்கின்றது. இருந்தாலும் நீதித்துறை நாங்கள் அதை நாங்கள் கேட்டு இருக்கின்றோம். அரசுங்கிற அடிப்படைகளில் இது சம்பந்தமான டிஸ்கஷன் நாங்கள் பண்ணுவோம். பல விளக்கங்கள் எங்கள்கிட்ட இருக்குது, பல விளக்கங்கள் நாங்கள் இது சம்பந்தமாக கொடுத்துருக்கிறோம், பல ஆலோசனைகள் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த வீதியை நாங்கள் பாவிக்கிறது என்றால் அந்த அதாவது இங்கே சமூக ஆர்வலர்கள் சிலர் வந்து இந்த என்வாயன்மெண்டல் பிரச்சனைகளை சொல்லித்தான் அவங்க இதை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த என்வாயன்மெண்டல் ஒரு பாதிப்பும் இல்லாமல், மிருகங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இந்த வீதியை நாங்கள் போடலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதில் பிரதானமாக இந்த வீதியை நீதிமன்றம் தீர்ப்பாக இருந்தாலும் மூன்று பேர் கொண்ட பெஞ்சால தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதை மீண்டும் சட்டமாதிபர் திணைக்களத்துடனான டிஸ்கஷன் இதை என்ன செய்யலாம் என்று இது சம்பந்தமான கௌரவ அமைச்சர் அவர்களும் இங்கே இருக்கின்றார் சபையில். அதே மாதிரி இந்த சட்டத்துறைக்கு பொறுப்பான கௌரவ அமைச்சர் அவர்களும் இருக்கின்றார்கள். இதை ஒரு டிஸ்கஷன் பண்ணி இந்த வீதியை திறப்பது சம்பந்தமாக நான் கிட்டத்தட்ட தொண்ணூறாம் ஆண்டு முஸ்லிம்கள் இடம்பெயர்ந்த காலத்தில் அந்த வீதியால் தான் வந்தாங்க. அந்த வீதி பாவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பாக நாங்கள் சொல்றது என்றால் அந்த கல் கல்லோயா பாலத்தில் உள்ள அந்த கல்லோயா ஆத்தை குறுக்கறக்கின்ற அந்த பாலம் பாவிக்க உகந்ததில்லை என்று தான் நிப்பாட்டப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அப்போ அதுலேயும் ஒரு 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 இனவாத கருத்தை கொண்டு வந்து அன்று இருந்த ஆட்சியாளர்ல போடுறாங்க. அது அந்த அது நல்லாட்சியிலே மூடப்பட்டுருச்சு.
நல்லாட்சியிலே அது துறக்கப்பட்டது வந்து யுத்தம் முடிஞ்சதோட, ஆனால் நல்லாட்சியில் மூடுறாங்கன்னா அதுக்குரிய காரணம் அந்த பாலம். ஆனால் அந்த பாலத்தை திருத்துவதற்குரிய பல முயற்சிகள் நாங்கள் எடுத்தோம். அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளால் அது குழப்பப்பட்டுச்சு. அதான் நாங்கள் சொல்றோம் இந்த இடத்துல அழகாக நாங்கள் அந்த பாலத்துக்கூடாக கடந்த ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்கையில் அந்த பாலத்தை திறப்பதற்குரிய ஏற்பாடுகளை ஒழுங்காக செய்யல. இதில் ஒரு குழு நின்று தேவையில்லாமல் குழப்பி தேவையில்லாத புத்தளம் நீதிமன்றத்தில் வழக்கு போட வச்சு பிரச்சனை ஆக்கிட்டாங்க. அரசியல் ரீதியில இது குழப்பப்படலாட்டி அந்த நேரமே நீதிமன்றத்துக்கு சரியாண்டா அந்த நேரம் இந்த வீதி தடை செய்யப்பட்டிருக்கல. எனவே நாங்கள் சொல்றோம், இதை ஒரு டிஸ்கஷன் அடிப்படைகளில் எந்த பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் உயர்ந்த அளவுக்கு, அதாவது எந்த மிருகங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் இதை இரண்டு வழி பாதையாக நாங்கள் இதை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் அட்டர்னி ஜெனரல் அதே மாதிரி ஆர்டிஐ இது எல்லாரும் சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி நாங்கள் இதை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்றதோட, அதே போல் எங்களுக்கு நாங்கள் குறிப்பாக நான் இந்த முக்கியமான விடயங்களை சொல்றதோட எங்களுக்கு உண்மையிலேயே நான் எமது வன்னி மாவட்ட மக்களுக்கு இந்த இடத்துல எனது நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
Honorable Kader Mastan, you have two minutes left.
புதிதாக ஆறு புதிதாக நான் போட்டியிட்டிருக்கிற ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சிக்கு பாரிய வாக்குகளை அளித்து இந்த முறை அந்த கட்சி சார்பிலையும் அதே போல சுயேட்சை குழுக்கள் சார்பிலையும் என்னை சார்ந்த முப்பத்தொரு உறுப்பினர்களை வன்னி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எட்டு வன்னி மாவட்டத்தில் இருபத்தொன்பது பேரும் ஏனைய மாவட்டங்களில் வந்து அதாவது வவுனியா, மன்னார், முல்லைத்தீவுல இருபத்தொன்பது பேர்களையும் ஏனைய மாவட்டங்களில் இரண்டு பேர்களையும் தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் எமது வன்னி மாவட்ட மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் இந்த இடத்துல சொல்லிக் கொள்றதோட, அதே போல ஒரு பியகம கம்பஹா டிஸ்ட்ரிக்டில் பியகம பிரதேச சபையிலையும் எங்களுக்கு ஒரு உறுப்பினரை தந்திருக்கின்றார்கள். அதே போல மட்டக்களப்பு காத்தான்குடியிலும் ஒரு உறுப்பினரை பெறக்கூடியதாக இருந்துச்சு. குறுகிய காலத்தில் இந்த கட்சியில் நான் போட்டி போட்டது ஒரு நாற்பது நாள் எடுக்கப்பட்ட தீர்மான அடிப்படையில் தான் பாராளுமன்றம் கேட்டேன். அதிலும் மக்கள் ஆதரிச்சாங்க. அதை விட அமோக ஆதரவு சிலர் எழுதுறாங்க. ஆனால் எங்களோட சுயேட்சை குழு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதுகளை பார்க்கல நாங்கள் நாங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறோம் என்ற வகையில் அந்த மக்களுக்கு எனது நன்றிகள் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல தற்பொழுது குறிப்பாக இந்த இன்றைக்கு இன்றைக்கோட பிரதமர் தரையில் தலைமையில் இந்த காணிகள் சம்பந்தமான ஒரு கூட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கின்றது. அதற்கு செல்ல இருக்கின்றேன். அதில் குறிப்பாக நாங்கள் கூறுறதென்றால் எங்களோட கா காணிகள் வந்து கடந்த காலங்களில் எவ்வாறு ஒவ்வொரு அரசும் கையாண்டாங்களோ அதே சிஸ்டத்தை நீங்களும் கையாள வேண்டாம்.
நீங்கள் வடபகுதிகளில் கூடுதலான அங்கே இருக்கின்ற சிறுபான்மை மக்கள் உங்களுக்கு அமோக வாக்களித்திருக்கின்றார்கள். ஐந்து மாவட்டத்திலையும் நீங்கள் வாக்குகளை கூட பெற்றிருக்கின்றீர்கள். அந்த அடிப்படைகளில் தொடர்ச்சியாக அந்த மக்கள் பாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் வந்து ஃபாரஸ்டில் கடந்த காலங்களில் எந்தவித அதிகாரிகளோ எந்தவித ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் பண்ணப்பட்ட கெசட்டுகள் எல்லாம் எண்பத்தஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு பண்ணப்பட்டதை விடுவிக்க வேண்டும் என்று பல தீர்மானங்கள் இருக்கின்றது. அந்த தீர்மானத்துக்கு ஃபாரஸ்ட் திணைக்களமோ வைல்ட் லைஃப் திணைக்களங்களோட பாரிய ஒத்துழைப்புகள் இல்லாமல் பாரிய இழுபட இழுபாடுகளாக இருக்கின்றது. அதுகளை நிவர்த்தி செய்து எமது மக்களுக்குரிய காணிகளையும் அபிவிருத்திக்குரிய காணிகளையும் மீட்டு தருமாறு, மீட்பதற்குரிய விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு தயவாக கேட்டு நிறைவு செய்கின்றேன்.
Honorable Kader Mastan, your time is exhausted.
நன்றி.